Welcome to my channel Bhakti Karur TV வாழ்வின் அனுக்கிரகம்.
நம்ம கருத்தரங்களை பேசுறதுக்கான வாய்ப்பு யார் அப்படின்னா ஆநிலை பாலகிருஷ்ண ஐயா, கரூரை சேர்ந்தவர். அவர் வந்து வாருங்கள் வளருவோம் இயக்கத்தினுடைய தலைவரும் நிறுவனருமாகிய என்னுடைய உயிர் நண்பர். என்னுடைய கருத்தரங்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னோடியாக இருந்தவர் உண்மையாலுமே சொல்லப்போனால். சரிங்களா? அவர் கருத்தரங்க நான் ஆரம்பிக்க முன்னோடியாக இருந்தேன். அது அதே மாதிரி ஐயா மூலம் தான் என்னுடைய கருத்தரங்க ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு முன்னோடியாக இருந்தார். சரிங்களா? அதன் சிறப்பாக எப்போவுமே எந்த கருத்தரங்கம் எங்கே நடந்தாலுமே ஐயாவை அழைக்கிறது என்னுடைய, அதாவது உண்மையாலுமே ஆழ்மையான கருத்து என்னது. சரிங்களா? எது இதில் வந்து ஒளிமறைவோ எந்த விஷயமோ இல்லை. நல்லா பெஸ்ட்டு புரிஞ்சுங்க. யார் ஒருத்தர் நம்மளுக்கு அடிக்கல் நாட்டுறாங்களோ அவங்களுக்கு இப்போ நம்ம ஜோதிடத்தில் குருமார்னு சொல்கிறோம் இல்லைங்க. ஜோதிடத்தில் ஒவ்வொருத்தர்கிட்ட படித்தோம்னா அவங்கள குருவாக ஏற்றுக்கிறோமா இல்லையா, குருமார்னு சொல்கிறோமா இல்லையா? அது மாதிரி என்னுடைய சங்கம் ஆரம்பிக்கிறதுக்கு ஆணிவேராக இருந்தவர் ஆநிலை பாலகிருஷ்ண ஐயா. சரிங்களா? அதாவது சப்போர்ட்டையும் கொடுத்து அதை ஆரம்பிக்கும் போது ஊக்கத்தொகையும் கொடுத்து, சரிங்களா, நீங்கள் அதாவது எது செஞ்சாலும் சிறப்பாக செய்வீங்க அப்படிங்கிற ஒரு சந்தோஷமான வார்த்தையும் சொல்லி, அடுத்த முசிறியில் செய்கிற போது அங்கேயும் ஒரு சந்தோஷமான விஷயத்தை சொல்லி ஆரம்பிக்க வச்சார். நட்சத்திரத்துக்கான விளக்கத்தை சொல்லி, அதாவது இவ்வளவு தூரம் பயணிக்கும் போது அன்பர்கள் நெருங்க நெருங்க தான் அவங்கள்ட்ட இருக்கிற உண்மையான பாசம் அன்பு புரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக இருக்கிறார் அவர். அந்த அடிப்படையில் ஐயாவை இப்போ நான் பேச அழைக்கிறேன். சரிங்களா? ஐயா அவங்க ஜோதிடா பணியில் தெய்வங்களை பற்றி அனுபவிச்சு பேசக்கூடிய ஒரு மனிதன் எடுத்தால் ஆநிலை பாலகிருஷ்ண ஐயா தான். சரிங்களா? அந்த அடிப்படையில் தெய்வத்தை பற்றியும் அதாவது கோயில்களை பற்றியும் நட்சத்திரங்களை பற்றியும் விவரித்து பேசக்கூடிய தன்மை உள்ளவர் அவர். சரிங்களா? இன்றைக்கி என்ன தன்மையில் பேச போகிறான்னு தெரியாது. அவருடைய ஆழ்மையான கருத்துக்களை பேசும்படி பதிவு பண்ணுகிறேன்.
சுக்லாம் பிரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தாயே சர்வவிக்னோபசாந்தயே பத்மாஸ்தனஸ்தலிதே தேவி பரபிரம்மஸ்வரூபிணி பரமேஸ்வரி ஜெகன்மாதா மகாலட்சுமி நமோஸ்துதே. எல்லாம் வல்ல அருள் தரும் அலங்காரவல்லி சௌந்தரநாயகி உடனாகிய கல்யாண பசுபதீஸ்வர சுவாமியினுடைய பெரும் கருணையினாலே இன்று மோகனூரில் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய அகத்தியர் இந்த ஜோதிட ஆராய்ச்சி மையத்தினுடைய 8வது ஆய்வுக் கூட்டத்தில் எமக்கும் பேச வாய்ப்பளித்த ஏழாவதா? சரி, ரைட், ஓகே. சரி, அடுத்து 8ஐ நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய நமது இந்த ஜோதிட ஆராய்ச்சி மையத்தினுடைய அமைப்பும் மற்றும் இதனுடைய கிளையாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நமது முசிறியினுடைய அந்த மூன்றாவது நோக்கு கூட்டத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய நமது திருதி ரவீஸ் ஜெயக்குமார் ஐயா அவர்களுக்கு முதற்கண் நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் அவருக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய பாலசுப்ரமணிய ஐயா அவர்களுக்கும் ஒரு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் எங்கெல்லாம் கூட்டங்கள் நடக்கிறதோ அங்கெல்லாம் நான் இருக்கிறேன், என் கூட்டத்தோடு நான் வருவேன் என்று நவகோள் தலைவனாக விளங்கக்கூடிய சூரிய பகவானுடைய பெயரை வைத்து சூரியன் சுந்தரராஜன் ஐயா அவர்கள், அவருக்கும் என்னுடைய ஆசான் குருநாதர்களே அவரும் ஒருவர், அதனால் அவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வெள்ளந்தியாக அற்புதமாக ஜோதிடத்தை பேசக்கூடிய அன்பு நண்பர் நமது ராயனூர் மணிவேல் ஐயா அவர்களுக்கும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஐயாவுடன் வந்திருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சற்று நேரத்துக்கு முன்பு இங்கே அவர் ஐயா வந்து நம்ம கருப்பணசாமியை பற்றி பேசினார். அந்த கருப்பணசாமிகளுக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சனீஸ்வரனுக்கு அதிபதி வந்து கருப்பு அப்படிம்பாங்க. நீங்கள் நட்சத்திரம் அனுஷம், நீங்கள் நட்சத்திரம் அனுஷம். அப்போ ஆகமரத்தில் அந்த சனீஸ்வரனுடைய அனுகிரகம் இங்கே இயங்குது பார்த்தீங்களா நமக்கு இங்கே. அப்போ இயங்குது. ரெண்டாவது வந்து பார்த்தோம்னா சூரியனுடைய ஒரு கர்ம பதிவு பெற்ற நட்சத்திரம் அனுஷம். சூரியன் மேலே உட்காந்துருக்காரா? சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு மித்ரு அப்படின்னு ஒரு பேர் உண்டுங்க. மித்ரு அப்படின்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மிருத்துஞ்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய சாகா வரம் தரக்கூடிய ஒரு மந்திரம். அந்த மந்திரத்தினுடைய நட்சத்திரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த அனுஷம். அப்போ சூரியனுடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் ஆத்மா இருந்தால் தான் நமக்கு வந்து உடல் இயங்கும். உள்ளம் கோவில், ஊனுடம்பு ஆலயம் அப்படின்னு சொல்கிறதுக்கு இணங்க பார்த்தோம்னா அந்த வகையில் வந்து 63 நாயன்மார்களில் ஒரு சிறப்பான முறையில் வந்து அந்த வரிசையில் பிறந்தவர் தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா பூசலார். எப்படிங்க பூசலார்? பூசலார் நாயனார் பார்த்தீங்க அப்படின்னா இதை வச்சு நம்ம வந்து ஜோதிடத்துக்கு ரொம்ப ஒரு அனுச நட்சத்திரத்துக்கு ரொம்ப பெரிய ஒரு உதவியாக இருக்கும். எப்படிங்க? அனுச நட்சத்திரத்துக்கு மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும் இந்த வரலாறு, நமக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். பூசலார் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அனுசனத்தில் பிறந்தவர். இந்த அனுசனத்தில் பிறந்தவர் எங்கே பிறந்தார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா திருநின்றியூர் அப்படிங்கிற ஊரில் பிறக்கிறார். எந்த ஊர்லைங்க? திருநின்றியூர். திருநின்றியூர் அப்படின்னா அங்கே எதுக்கு அங்கே திருநின்றூரில் பிறந்தார், அந்த ஊர் வரலாறு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மகாவிஷ்ணு இதயத்தில் வந்து மகாலட்சுமி வந்து குடிகொள்கிறாங்க. மகாலட்சுமி குடிகொள்கிறாங்க. மகாலட்சுமி குடிகொள்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து அங்கே இடம் பெறதுக்காக வந்து சிவபெருமானுக்கு வந்து திரு அப்படின்னா லட்சுமி, லட்சுமி நின்று சிவபெருமானை பூஜை செய்ததால் அந்த ஊருக்கு பேர் திருநின்றியூர். அது மாயவரத்துலேருந்து 7 கிலோமீட்டரில் ஸ்ரீகாளி போகிற வழியில் இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா திருநின்றியூரில் வந்து இந்த பூசலார் பிறக்கிறார். இதில் இன்னொரு சூட்சம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, மகாலட்சுமி பிறந்த நட்சத்திரமும் அனுஷம்தான். மகாலட்சுமி பிறந்த நட்சத்திரமும் அனுஷம்தான். பீமன் பிறந்த நட்சத்திரமும் அனுஷம்தான். வாயு பிறந்த நட்சத்திரமும் அனுஷம்தான். இந்த மாதிரி இந்த அனுஷ நட்சத்திரத்தில் வந்து இன்னைக்கு அனுஷ நட்சத்திரம் நம்ம ரவி திருதி ரவிஸ் ஜெயக்குமார் ஐயா அவர்களுக்கு 10வது நட்சத்திரம், கர்ம நட்சத்திரம். எப்படிங்க கர்ம நட்சத்திரம்? அவருடைய தொழில் நீங்கள் நல்லா சிறப்பாக வளரட்டும்னு சொல்லி நான் இந்த இதுலையும் கூட சேர்ந்து ஒரு வாழ்த்து வாழ்த்திக்கிறேன் நான் அப்படியே. அப்போ அந்த மகாலட்சுமி பிறந்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா அனுஷ நட்சத்திரம். ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒரு நட்சத்திரம், அதில் மகாலட்சுமி நட்சத்திரம் வந்து இது. அப்போ இது பண நட்சத்திரம். இந்த பணம் வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒரு அவசரமான ஒரு வேகமானவங்களாக இருப்பாங்க. என்ன காரணம்? காற்று எப்படி ஒரு இடத்துல நிற்குமா? வாயு பிறந்த நட்சத்திரம் எது? அனுஷம். அப்போ காற்று எப்படி இருக்கும்? அடைஞ்சிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி அலைஞ்சிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவங்க கோபத்தில் எவ்வளோ பெரிய ஒரு பொக்கிஷத்தையும் உடச்சி போடுவாங்க. எப்படிங்க? பழக்க வழக்கமாக இருக்கட்டும், எந்த ஒரு செயலாக இருக்கட்டும், அப்படியே அந்த கோவம் வந்துச்சுன்னு வச்சுங்களேன். இதுக்கு என்ன ஒரு உதாரணம் எடுத்துட்டிங்கன்னா, வாயு பகவானுக்கும் ஆதிசேஷனுக்கும் ரெண்டு பேர்த்துக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு போட்டி வந்து அந்த மேருமலையை வந்து வாயு பகவான் தன் கோபத்தில் அந்த இதை உடைச்சிடுறார். மேருமலைங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம், மேரு பூஜைங்கிறது எவ்வளோ பண்ணுறோம், எவ்வளோ பெரிய ஒரு சாதாரண விஷயமா, அதவே உடைச்சிடுறார் அவர். அது மாதிரி அந்த அனுச நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய கோபம் அப்படின்னு ஒன்று வந்துருச்சு அப்படின்னா அவங்க அந்த இடத்துல அங்கே இது பண்ண முடியல அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் உடைச்சிருவாங்க. அதே மாதிரி அனுச நட்சத்திரம் ஒருத்தர்கிட்ட பழகுறாங்க அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் பழக மாட்டாங்க, நம்பவே மாட்டாங்க. எப்படிங்க? நம்பிட்டாங்கன்னா எவ்வளோ பெரிய நல்லவராக இருந்தாலும் கெட்டவராக இருந்தாலும் அவங்க கூட அப்படி நிற்பாங்க. எப்படிங்க? அனுச நட்சத்திரம் ஒருத்தவங்க கூட பழகிருச்சு அப்படின்னா எவ்வளோ பெரிய இதாக இருந்தாலும் அப்படி இருப்பாங்க. ரெண்டாவது பார்த்தோம்னா அவங்களுக்கு இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த விருச்சக ராசி வந்து காலபுருஷனுக்கு 8வது ராசி.
17வது நட்சத்திரம். ரெண்டுலேயுமே 8 வருதுங்களா? விருச்சிக ராசி வந்து அப்போ செவ்வாய் வீட்டில் இருக்கக்கூடிய சனி நட்சத்திரம். இவங்களுக்கு வந்து இன்ஜினியரிங் சூப்பராக வரும். எப்படிங்க? இன்ஜினியரிங், ஒரு பில்டிங்கை உடச்சி இடித்து எடுக்கிறது பிடிக்கிறது, இவங்களுக்கு வந்து லேண்டு சூப்பராக இருக்கும், வீடு கட்டுறது சூப்பராக இருக்கும். என்ன தான் இன்ஜினியர் உங்களுக்கு மேப் போட்டு கொண்டாந்து உங்கள் கையில் கொடுத்தீங்கனாலும் அவங்க ஒரு தனியாக பிளானை போட்டு கை அவ்வளோ சீக்கிரம் ஏற்றுக்க மாட்டாங்க. அந்த இன்ஜினியர் கொடுக்குறத ஏற்றுக்கவே மாட்டாங்க. ஏற்றுக்கிட்டானா இன்ஜினியருக்கு லக்கு. அப்பேற்பட்ட ஒரு இந்த அனுசனத்திற்காரங்க யாராக இருந்தாலும் சரி, இன்ஜினியர் படிக்கலாம்னு கேட்டால் அழகாக படிக்கலாம். அதே மாதிரி அந்த காற்று சம்பந்தமான விஷயம் உங்களுக்கு எல்லாமே செட் ஆகும். அவ்வளோ பெரிய அற்புதமான நட்சத்திரம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து இந்த அதிசயத்தை நம்புவாங்க. எதை நம்புவாங்க? லாட்ரி சீட்டு, எம்எல்எம், அப்புறம் வந்து அந்த இது சொல்லுவாங்களே ஷேர் மார்க்கெட்டு, இந்த மாதிரி, அப்புறம் அந்த சீட்டு ஆடுறது, இந்த மாதிரியான அந்த சூது மற்ற வேலை இது பண்ணுவாங்க. அதுக்கு என்ன காரணம் சொல்லுங்கள் பார்க்கலாம். இது பண நட்சத்திரம், பண மரத்தோட நட்சத்திரம். எப்படிங்க? பண நட்சத்திரம், பண மரத்தோட நட்சத்திரம். இவங்க ஏன் அதில் போய் அவங்க போய் இது பண்ணுறாங்க? மகாலட்சுமியே பிறந்த நட்சத்திரம், மகாலட்சுமியினுடைய அனுகிரகம் பெற்ற நட்சத்திரம். இவங்க ஏன் பணத்தில் கஷ்டப்படுறாங்க? என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, அந்த ராசிக்கு பாதகாதிபதி வந்து அங்கே உட்காரனால அங்கே பணத்தில் அவங்க வீழ்ச்சி அடைகிறாங்க. ஏதோ ஒரு வகையில் அவங்க கையில் பணம் இருந்து அவங்க பணம் அவங்களுக்கு உதவாது. எப்படிங்க? ஏதோ ஒரு வகையில் அவங்க கையில் பணம் இருந்து அந்த பணம் அவங்களுக்கு உதவாது. இப்போ இன்ஜினியரிங் எப்படி வருங்கன்னு உங்களுக்கு சொல்ல வரது எதுக்காக சொல்ல வந்தேன் அப்படின்னா, பூசலாரை ஏன் இங்கே கொண்டாந்தேன் அப்படின்னா, எல்லாருமே வந்து கல் மண் இதெல்லாம் வாங்கி போட்டு என்னென்னமோ பண்ணி வந்து அவங்க வந்து ஒரு பெரிய கட்டடம் கட்டுவாங்க. ஆனால் பூசலார் தன் மனசால கோயில் கட்டினவர். 63 நாயன்மார்களில் பூசலார் பெருமானுடைய வரலாறு எடுத்து பாருங்கள், தன்னுடைய மனசுனால் மட்டுமே முழுக்க முழுக்க இருந்து கோயில் கட்டினவர். அப்போ அனுச நட்சத்திரம் மனசு வச்சுதுன்னு வச்சுங்களேன், உக்காந்துருச்சு, அப்படியே நிலையாக உட்காந்துருச்சு, பறக்காமல் அலையாமல் இது பண்ணி. அதே இன்னொன்று பார்த்தீங்கன்னா பிராணயாக நட்சத்திரம், அந்த நட்சத்திரம் அது உட்காந்து தியானம் பண்ணக்கூடிய நட்சத்திரம். அவங்க வந்து கொஞ்சம் மனசை மட்டும் ஒடுக்கி உட்காந்துட்டாங்க அப்படின்னா அரசன் முதல் கடவுள் முதல் எல்லாமே அனுசனத்தினுடைய கிட்ட வந்து நிற்பாங்கங்கிறது இந்த அனுசனத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாறு. இது எப்படிங்க? அனுசனத்துக்காரங்களுக்கு மட்டும் சூட்சம் என்ன தெரியுங்களா? வேகப்பட்டாங்க அவசரப்பட்டாங்கன்னா அத்தனை இழந்துருவாங்க. அவங்க ஒரு நிலைப்படுத்தி இதனை உக்காந்துட்டாங்கன்னா அரசனாக இருந்தாலும் அரசனும் தேடி வர்றாரு. அந்த வரலாறு பூசலா வரலாறு நீங்கள் எதாக இருந்தால் எடுத்து போட்டு பாருங்கள், உங்களுக்கு தெரியும். அரசனும் அவரை தேடி வர்றாரு, கடவுளும் அவரை தேடி வர்றாரு. அப்பேற்பட்ட அற்புதமான நட்சத்திரம் இந்த அனுச நட்சத்திரம். இந்த அனுசத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா மகாலட்சுமியினுடைய அனுகிரகம் மிக மிக சிறப்பாக பெறலாம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 3, 7, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 8, இந்த நம்பர் வந்து அவங்களுக்கு தொடர்ந்து தொடர்பு இருந்துக்கிட்டே இருக்கும். இதில் வந்து குழந்தை சம்பந்தமான கவலை அவங்களுக்கு கடைசி வரைக்கும் இருக்கும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை சம்பந்தமான கவலை அவங்களுக்கு கடைசி வரைக்கும் இருக்கும். ஏன்னு கேட்டால் வாயுடைய புத்திரன் வந்து யாருங்க?
ஆஞ்சநேயர். அப்போ அந்த ஆஞ்சநேயருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அவங்களுக்கு முகம் இதெல்லாம் இருக்கிறனால கொஞ்சம் முகத்தில் அங்கே அவங்க குழந்தைகள் முகத்தில் ஏதோ ஒரு சின்ன தழும்பு இருக்கும். இந்த மாதிரி நிறைய எடுக்கலாங்க, நிறையா விஷயங்கள் சொல்லலாம். ஆனால் நான் அந்த அனுசனத்தினுடைய சூட்சமங்களை சொல்லியிருக்கேன். இதுக்கு மேலே பார்த்தோம்னா இன்னும் நிறைய அனுசனத்தில் எப்படி இயக்கி அனுசனத்தில் எப்படி நம்ம ஜெயிக்கலாம். இன்னமும் ஒரு முக்கியமான விஷயம் ஒரு முக்கியம் சொல்கிறேன் நான். இது வந்து மகாலட்சுமி நட்சத்திரம். 5 நிமிஷம் எடுத்துக்கலாமீங்க. மகாலட்சுமி நட்சத்திரம். நம்ம திருமாங்கல்யத்தை வந்து என்ன சொல்லுவோம்? நம்ம லட்சுமின்னு சொல்லுவோமா? திருமாங்கல்யத்தினுடைய நட்சத்திரமும் அனுஷம்தான். எப்படிங்க? திருமாங்கல்யத்தினுடைய நட்சத்திரம் அனுஷம். அந்த திருமாங்கல்யத்துக்கு 19ஆம் நட்சத்திரம் பூசம். அது என்ன மாதம் வருதுங்க? ஆடி மாதம். இது முதல்ல ஒரு மீட்டிங் நான் சொல்லியிருக்கேன். 4 கிராம் என்ன காரணம்? 19 என்னங்க? உயிர் காக்கும். 19 உயிர் காக்கும். அதனால தான் இந்த அனுஷ நட்சத்திரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அற்புதமான நட்சத்திரம். அதே மாதிரி இந்த பிரிண்டிங்க்கெலாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். பிரிண்டிங் இன்றைக்கி வந்து பிரிண்டிங்கு, அந்த காலத்தில் பண ஓலை. எப்படிங்க? அதனுடைய பரிமாற்றம் தானே வந்துகிட்டே இருக்கு அப்படியே, புரியுங்களா? அந்த மாதிரி இது பிரிண்டிங் போக்குவரத்து இதெல்லாம் நல்லாயிருக்கும். இன்னும் அனுசனத்தில் நிறையா விஷயங்கள் இருக்குது. இதில் ஜெயிக்க அனுசனத்தை வச்சு ஜெயிக்க விருப்பப்படுறவங்க என் நண்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க, நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். என்னுடைய நம்பர் 9566449998. இதற்கு சூட்சமான விதிகள் நிறையா இருக்குது. இதில் இன்னும் நிறையா நம்ம ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம எடுக்கலாம். இன்னும் இதனுடைய பலன்கள் எடுக்கலாம். இதில் வந்து பாதகம், சாதகம், சூனியம் இதெல்லாம் ஒவ்வொன்றும் இருக்குது. இதற்கான ஒரு சந்தர்ப்பங்கள் வருகின்ற பொழுது அடுத்த நம்ம ஆய்வுக் கூட்டத்தில் நம்ம பேசுவோம்னு சொல்லி எனக்கு பேச வாய்ப்பளித்த எனது அருமை நண்பர் திரு ரவி சேகுமார் ஐயா அவர்களுக்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக அற்புதமாக ஐயா அனுஷ நட்சத்திரத்தை பற்றி இன்றைக்கி ஓடுற நட்சத்திரத்தை பற்றியே பேசிட்டாங்க. சரிங்களா? அதாவது தாலின்னு சொன்னாங்க, அப்போ தான் எனக்கு ஒன்று ஞாபகம் வருது. அதாவது பண ஓலை தான் அனுஷ நட்சத்திரம்னு சொல்கிறோம். சரிங்களா? அப்போது பண ஓலையில் தான் அப்போல்லாம் தாலி கட்டுவாங்க. பண ஓலையில் தான் ஆரம்பத்தில் பண ஓலையில் தான் தாலிங்கிற பொருளை செஞ்சு பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. நாளடைவில் அது இத்து போகிறதுனால அப்புறம் தான் மாங்கலிங்கிற பவரில் தங்கம் வந்துச்சு. சரிங்களா? அப்போ முத முதல்ல தாலிக்கான பவர் எதுங்க? அனுஷ நட்சத்திரம் தான் அப்படிங்கிறத ஐயா சொன்ன வகையில் அதை ஊச்சிதப்படுத்துகிறேன். சரிங்களா? ஒன்று. அடுத்தது அனுஷ நட்சத்திரங்கிறது நம்மளோட நாட்டுடைய பிரதம மந்திரி ஐயா அவங்க பிறந்த நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம். சரிங்களா? அவங்க அதாவது அவங்க நிற்கிற சின்னம் என்ன சின்னங்க? தாமரை. அனுசம்னா தாமரை தான். சரிங்களா? அப்போ அற்புதமான விஷயத்தை அதை கொடுத்துருக்கு. சரிங்களா? அப்போ மிகப்பெரிய வெற்றியில் தொடர் வெற்றியிலே ஐயா இருந்திருக்காங்களா? அப்போ அந்த தொடர் வெட்டியை கொடுக்கறது தாமரை பூ அப்படிங்கிறது.
அந்த அடிப்படையில் அனுஷத்துக்கு 19வது நட்சத்திரம் பூச நட்சத்திரம்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? அது நாலாவது இடத்துல இருக்கிற 4 கிராம் தங்கம் போடணும்னு சொன்னாங்களே, அரை பவுன் தான் தாலியே போடுவாங்க. மீதி அரை தாலி எத்தனை பவுன் போடுவாங்க? அரை பவுன் தான் போடுவாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் எவ்வளோ வேணாலும் நீ வசதியை போட்டுக்கலாம். ஆனால் தாலிங்கிறது எத்தனை பவுனு? அரை பவுனு. சரிங்களா? அந்த அரை பவுன் ஏன் வச்சாங்கன்னா, ஐயா சொன்ன மாதிரி காலப்புருஷனுக்கு 4வது வீடு, 4ங்கிறது 4 கிராமு. அரை கிராமுக்கு எத்தனை அரை பவுனுக்கு எத்தனை இது எத்தனை கிராமுங்க? 4 கிராம். அதுதான். சரிங்களா? அதைத்தான் அடையாளமாக வச்சு அங்கே வச்சுருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணோம்னா நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லி ஐயா சொன்னது ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. அதை சேர்ந்து அவருக்கு சிறப்பு செய்யும் விதமாக நம்மளுடைய சுப்பிரமணிய ஐயா அவங்க வந்து சிறப்பு செஞ்சால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.